ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடர் எழில் சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுடரை தான் காட்டுறாங்க. சுடர் வந்து எந்த சத்தம் கேட்டாலும் அவங்க வந்து பயந்துட்டு போய் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கனகவல்லி வந்து சுடரை எவ்வளவோ சமாதானப்படுத்துகிறாங்க. சுடர், நீ இப்போ வந்து சொல்ல போனாக்கி தீபாவுக்கு இப்படி ஏற்பட்ட நிலைமையை நினச்சி தான் நீ பயத்தோடு இருந்துட்டு இருக்கிற, நீ அப்படிலாம் பயப்படாத அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குது, நம்ம குடும்பத்துக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு எனக்கு தோணிகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் யாரோ கூட இருந்ததை இதெல்லாம் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு கனகவல்லி அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கனகவல்லி வந்து அவங்களுக்கு எவ்வளவோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே எழில் வந்துருந்தாங்க. உடனே வந்து எழில்கிட்ட வந்து கனகவல்லி சொல்கிறாங்க, சுடர் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டா அப்படிங்கவும் உடனே வந்து நீ கூட்டிகிட்டு போ, அழைச்சிட்டு போய் அவளுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லு, நான் என்ன சொன்னாலும் அவள் சமாதானமாக மாட்டுக்கா, அவள் அழுதுகிட்டே இருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் எனக்கும் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து அவங்க எழில்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் உடனே எழில் வந்து சுடர் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து சுடர் பார்த்தோம்னா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னங்க நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ எழில் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இது வந்து இந்துமதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எழில் வந்து சுடர்கிட்ட சொல்கிறாங்க, சுடர் நீ பயப்படுறதுல வந்து அர்த்தம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக நீ உன்னுடைய வாழ்க்கையை வந்து இந்த மாதிரிக்கே நினச்சிட்டு நீ வந்து ஏதாவது தப்பாக முடிவெடுத்துடக்கூடாது, அதனால நான் சொல்கிறத கேளு, நீ வந்து பயப்படாத அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு என்னமோ தீபாவுக்கு ஏற்பட்ட நிலைமையை நினைக்கும் போது எனக்கு அந்த பயத்துலேருந்து ஒன்று வெளிவரவே முடியல, அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இந்த மாதிரி நம்ம குடும்பத்துக்கு நடக்கணும், சொல்ல போனால் இந்துமதியோட அக்காவோட தங்கச்சி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதான்னு அவள் வந்து இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா, அவளால் அஞ்சலிக்கு வந்து என்ன மாதிரிக்கு ஒரு ஆபத்து வந்தது, அடுத்தது பார்த்தோம்னா தீபாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு ஆபத்து முடிஞ்சு போச்சுது, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, நம்ம கூட இருந்த யாரோ தான் இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிறாங்க, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, அந்த சத்தம் இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது, தீபா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, அவளுக்கு எதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை, என்ன காப்பாத்துறதுக்காக தானே அவள் தன்னுடைய உயிரையே கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து எழில் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சுடர் நீ அதை வந்து நினச்சிக்கிட்டே இருக்காத, ஆனால் தீபாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாது, அது நடந்து போச்சுது, ஆனால் அதுக்காக அதையே நினச்சிட்டு இருந்தா நம்ம எப்படி இருக்க முடியும், சொல்றதை கேளு, நீ கொஞ்சம் சமாதானமாக அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது உடனே வந்து எழில் சொல்றாங்க, வேற யாரும் இல்லை, சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் யாரும் நம்ம கூட இருந்து செய்துட்டு இருக்கிறாங்க, அது யாருன்னு சீக்கிரமா கண்டுபிடிச்சாதான் நம்ம குடும்பத்தில இருந்து எல்லாத்தையும் நம்ம காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சுடர் வந்து இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அதுக்காக நீ அதையும் நினைச்சிட்டு இருக்காத, நான் இருக்கிறோம்ல, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதேன், நீ அதை நினைச்சு நீ பயந்துட்டு இருக்காத அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா சுடர் வந்து அவரோட கையை வந்து எழில் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ எழிலோட தோளுல வந்து பார்த்தோம்னா சுடர் சாஞ்சிக்கிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் சுடரை வந்து எழில் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது இந்துமதி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
உடனே வந்து இந்துமதி சொல்கிறாங்க, தீபாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சுது, அது நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்து போச்சுது. ஆனால் சொத்துக்காக தான் இந்த மனோகரி எல்லாமே செய்துட்டு இருக்குதா, அதை நான் எப்படி சொல்ல முடியும்னு தான் எனக்கே தெரியல. ஆனால் இதனால நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று செஞ்சிருக்கிறீங்களே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஒன்றுமில்லாது என்னுடைய புருஷன் வந்து என் தங்கச்சியை ஏற்றுப்பார்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஆனால் இந்த சொத்துக்காக மனோகரி இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்காள, இவளை சீக்கிரமாக கையும் குளமா பிடிக்கணும், பிடிச்சு அவங்க மாட்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சுடரை வந்து எழில் வந்து ரொம்பவே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ரொமோ வந்து கொஞ்சம் சூப்பராகவும் எடுத்துட்டு போறாங்க. அதே நேரத்தில் வந்து அடுத்தடுத்து ஒரு சோகமான ஒரு இது நிகழ்வும் நடந்துகிட்டே இருக்குது. மனோகரி தான் அந்த சொத்துக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூடிய சீக்கிரத்துல எழில் வந்து கண்டுபிடிப்பாங்களா? அதுக்கு இந்துமதி வந்து எழிலுக்கு வந்து சுடருக்கும் எந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.